அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை குறைந்தது மூன்று தடவையாவது ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மூன்று விதமான பாக்கியங்களை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அதே போன்று இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய ரிஸ்கை அதிகப்படுத்தி தருகின்றான், நம்முடைய அறிவை அல்லாஹ் அதிகரிக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்வாதாரத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய ஒரு துஆ, அல்லாஹ்வினுடைய ரிஸ்கை அதிகப்படுத்தி கூடிய ஒரு துஆ, அதே போன்று பயனுள்ள அறிவை அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய துஆ. இந்த துஆவின் மூலமாக மூன்று விதமான விடயங்களை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றோம். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் தய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் தய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. யா அல்லாஹ், நான் உன்னிடம் பயனுள்ள கல்வியையும் பரிசுத்தமான ஹலாலான வாழ்வாதாரத்தையும் ஒப்புக்கொள்ளப்பட்ட நற்செயலையும் கேட்கிறேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்னு மாஜா என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே எழுநூத்தி அறுபத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.